ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema happenings day to டேல என்னெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. சந்தோஷ் ராவணனுடைய டைரக்ஷனில் திருக்குமரன் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ஸ்ரீ கிரிஷ் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஞ்சனா. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பிரஜன், இவானா, வருண் இவங்களாம் வந்து நடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் கூடிய சீக்கிரத்தில் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. கண்டிப்பாக இது வந்து மக்களிடையே ஒரு பெரும் பேச்சு பொருளாக மாறும். அண்ட் அவங்க எல்லாருமே இந்த படத்தை ரசிப்பாங்கன்னு படக்குழு நம்பிக்கையோடு தெரிவிச்சிருக்கிறாங்க. நயன்தாரா வந்து இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து ப்ரிட்டியாக அழகாக சாரியில் அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் விக்னேஷ் சிவனோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நயன்தாரா ஃபேன்ஸ்லாம் செம்மையாக ட்ரெண்ட் செஞ்சுருக்காங்க. வாங்க அதை பார்க்கலாம். ராஜ்கமல் ப்ரொடக்ஷனில் ஸ்ருதி ஹாசன் அவங்களுடைய இசை மற்றும் voice and also as a லிரிசிஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உலக நாயகன் கமல் ஹாசன் அவருடைய வரிகளில் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் 10 மில்லியன் வியூஸை தாண்டி போயிருக்கக்கூடிய பாடல் தான் இனிமேல். அண்ட் இந்த பாடலில் ஃபர்ஸ்ட் டைம் ஆஸ் அ ஆக்டராக டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஸ்ருதி ஹாசன் அவர்களோட சேர்ந்து நடித்திருந்தாங்க. அண்ட் அந்த ஹோல் சாங்னுடைய ஆல்பம்னுடைய கான்செப்ட் வந்து ஸ்ருதி ஹாசன் அவங்க தான் வந்து கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த பாடல் வந்து சூப்பர் டூப்பர் வெற்றிகரமாக ஓடி இருக்குது. அண்ட் மக்களிடையே ஒரு பெரிய வரவேற்பை வந்து பெற்று இருக்குது. அண்ட் அதுக்கு நன்றி சொல்கிற விதத்தில் ப்ரொடக்ஷன் கம்பெனி சார்பிலையும் அவங்க வந்து ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ரைசா வில்சன் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில்கி லெதர் மெட்டீரியலில் க்ராப் டாப்போட மினி ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. நல்ல ப்ரிட்டி பிஸ்தா க்ரீனில். அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. BTG universal ப்ரொடக்ஷனில் திருக்குமரன் அவங்களுடைய டிரெக்ஷனில் சாம் CS உடைய இசையில் அருண் விஜய் அவர்களுடைய 36வது திரைப்படத்தினுடைய டைட்டில் வந்து நேற்று ரிவீல் பண்ணியிருந்தாங்க. எஸ், படத்தினுடைய டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டத்தலை. அண்ட் இந்த டைட்டில் வந்து ரிவீல் பண்ணதுலேருந்து சோஷியல் மீடியாவில் சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிருந்தாங்க படக்குழுவினர். தர்ஷா குப்தா காட்டன் சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
மணியம்பிள்ளை அவங்களுடைய தயாரிப்பில் மனு ராதாகிருஷ்ணனுடைய டைரக்ஷனில் சைஜு குருப், தேவானந்தா, அஸ்வதி இவங்களுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு ஃபேண்டசி ஹாரர் மூவி தான் வந்து பார்த்தீங்கன்னா கு. அண்ட் இந்த மலையாள திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை நேற்று துல்கர் சல்மான் அவர்களுடைய சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்டராக ரிலீஸ் பண்ணியிருந்தார். அண்ட் அதை வந்து செமையாக சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை வேர்ல்டு வைட் வந்து 17th மே ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஹரிணி கேஷுவலாக அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது உங்களுக்காக. சியான் விக்ரம் அவங்களுடைய பர்த்டே முன்னிட்டு அவருடைய 62வது படத்தினுடைய டைட்டில் வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க ஏப்ரல் 17 அன்னைக்கு வீரதீரசுரன் சொல்லி. அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் எஸ்.வி. அருண்குமார். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் எஸ்.ஜே. சூர்யா, துஷாரா விஜயன் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தினுடைய டைட்டிலை வந்து ஒரு டீசர் மூலயமா ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அது இப்போ வரைக்கும் யூடியூப்ல 10 மில்லியன் வியூஸை தாண்டி போயிட்டு இருக்குது. அண்ட் விக்ரம் ஃபேன்ஸ்லாம் இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. சதா ரெட்ரோ பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூப்பரான க்யூட்டான ஒரு ட்ரெஸ்அப் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். டிஸ்கவரி சினிமா சார்பில் வேட்டையன் அவர்களுடைய தயாரிப்பில் எழுத்தாளர் பாஸ்கர் அவங்க டைரக்டராக அறிமுகமாகக்கூடிய திரைப்படம் தான் வடக்கன். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் அறிமுக நடிகர் குங்குமராஜ் மற்றும் வைரமாலா அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் கூடிய சீக்கிரத்தில் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்படின்ட்டு படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. நிஹாரிகா கொனிடேலா இப்போ அவங்களுடைய அடுத்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டி பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ரெஸ்அப்பில் இருந்திருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை அவங்க ஃபேன்ஸ் வந்து செம வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
JSK சதீஷ்குமாருடைய டைரக்ஷன்ல உருவாயிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ஃபயர். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல பாலாஜி முருகதாஸ், ரக்ஷிதா மகாலட்சுமி, சாக்ஷி அகர்வால் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படம் கூடிய சீக்கிரத்துல தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு இருந்த படக்குழுவினர் இன்னைக்கு ரக்ஷிதாவுடைய பர்த்டே முன்னிட்டு அவங்களுக்கு விஷ் பண்ற விதத்துல ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ரக்ஷிதா ஃபேன்ஸால இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. அதிதி ராவ் இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கும் போது க்ரீன் கலர்ல சில்க் சாரியில் அவங்க எடுத்துட்டு ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் வர்மாவுடைய சினிமாட்டிக் யூனிவர்சல்ல இருந்து புது புதிய படத்தினுடைய அப்டேட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஜெய் அனுமான் படத்தினுடைய புதிய போஸ்டரை வந்துட்டு மோஷன் போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அது வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஐமேக்ஸ் 3Dயில் வந்து பார்த்து எல்லாரும் மகிழலாம், அந்த விதத்தில் தான் படம் இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படம் நெக்ஸ்ட் இயர், அதாவது 2025 இறுதியில் இந்த படத்தை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. காஜல் அகர்வால் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேல் ஒயிட்டில் கச் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்கர்ட் அண்ட் க்ராப் டாப்போட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் நம்மளுடைய vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.